இது செட் ஆகலை, பேசாம அதுக்கு பதிலாக இது ம், அது இது. ஆ! பைத்தியம், எதுக்கு இப்படி பின்னாடி வந்து பயமுறுத்திட்டு இருக்க?
உன்னை பார்க்கலான்னு வந்த, அதுக்கு ஏன்டா இப்படி கத்துற?
அதுக்கு இப்படி பேய் மாதிரி வந்து பயமுறுத்துவியா? மூட்டை உட்காரி.
என்ன பண்ற ஃபோன்ல?
அது என் க்ரஷ் இருக்கால, அவளை கவிதை அனுப்பலான்னு ரொம்ப நேரமா யோசிச்சுட்டு இருக்கேன்.
ம்
ஆனா எதுவுமே மண்டைக்கு வர மாட்டேங்குது.
அடப்பாவி, உங்க அப்பா என்னன்னா நீ மேல எக்ஸாம்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்காரு.
அப்படியா நினைச்சிட்டு இருக்காரு? பாவம்.
ஆமா. சரி குடு,
என்னத்த கூட?
நான் கவிதை சொல்றேன் குடு.
ஏய், அதெல்லாம் நாங்களே பாத்துக்கிறோம்.
ஹே, நம்ம ஸ்கூல்ல யாரு கவிதை போட்டியில ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்குவா?
யாரு?
நான் தான்.
ஓ, கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
Thank you.
அப்படியே எழுந்து வீட்டுக்கு கிளம்பிட்டு.
அடிச்சு கொடு.
ஏ எரும மாடு.
இந்தா, கால் வரும் பாரு.
ம், அனுப்பிட்டியா? அனுப்பிட்டியாடி?
அமிச்சிட்டேன்டா.
ஏய், கால் வருது.
பார்த்தல? பேஸ் பேஸ் பேஸ்.
ஹலோ. ம் ம், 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 ம் சரி. ஏய், இங்க வாயேன்.
ஹே சி சி சி, thanks எல்லாம் வேணாண்டா.
ஏச்சி, என்ன கரும தெரியும் அமுச்சு தொலைச்ச?
ஹே கவிதாடா,
என்ன கவிதை
படி. ஏறு வேணாம் வேணாம், நீ படிச்சா ஒரு ஃபீலிங்கோட படிக்க மாட்ட. நானே உனக்கு சொல்றேன்.
சொல்லு.
அடியே வாமா, என் பக்கம் கொஞ்சம் வாமா, உன் மனசை எனக்கு தாமா, நான் தான் உன் வருங்கால மாமா.
ம்?
இரு இரு, எண்டு கேளு எண்டு கேளு.
ஏய்
இந்த கவிதை உனக்கு பிடிச்சிருந்தா வீடியோ கால் வாமா. எப்படி?
ஏய், கோமாக்கு போனவளே, உனக்கு அறிவு மூளையில இருக்கா இல்ல மூத்திரசன்ல இருக்காடி? என்னடி கவிதை இது?
ஏண்டா நல்லா தானே இருக்கு,
கவிதையை உர்றி பாமா, அவங்க அம்மா பேர்ரி.
நீ அதானே சேவ் பண்ணி வச்சிருந்த?
ஐயோ, அவ கான்டாக்ட் அனுப்புறப்ப அவங்க அம்மா பேரோட அனுப்பிச்சாடி, அதை அப்படியே சேவ் பண்ணி வச்சிருக்கேன்டி.
ஐயோ சரி, நான் வேணா இன்னொரு கவிதை சொல்லட்டா?
திருந்த மாட்டல.
இல்லடா மாமா, மன்னிப்பு கவிதை போடலாம்.
ம், உன்ன ஒரு மாதிரி நிம்மதியா இருக்கு, எந்த ஒரு பிரச்சனை இல்லாம, தொல்லை இல்லாம.
டேய் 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 வேணாம்டா.
ஆனா வாழ்க்கை இப்படி ரொம்ப அமைதியா போகும்போது நிறைய பிரச்சனை வரும். ம், இது வந்துருச்சுல. ம், அதுல மொதல் பிரச்சனையே இவ தான். இவளுக்கு இப்போ என்ன பிரச்சனையா இருக்கும்? கட்டு. ம், என்னதான் நம்மளுக்கு இப்படி பிரச்சனை வந்தாலும் அந்த தடையை தாண்டி நம்ம போய்கிட்டே இருக்கணும். அப்படி தடையை தாண்டி போகும்போது தான் மறுபடியும் ஃபோன் வரும். ம், இவளுக்கு இப்போ உண்மையிலேயே என்னதான் பிரச்சனை? கால் எடுத்தா கவிதையை சொல்கிறேன், கண்ட கன்றாவியை சொல்கிறேன்னு சொல்லி என் உயிர் எடுத்துட்டு இருப்பான் இவளை. ம், கட்டு. ஒரு வாட்டி நீ கால் பண்றி, அவளை கன்ஃபார்ம் பிளாக் தாண்டி. பிளாக் பண்ணிட வேண்டியதுதான். இவ திருந்தவே மாட்டான். புது நம்பரா? ஒருவேளை நான் கால் எடுக்கலன்றதுனால புது நம்பர்லேருந்து எனக்கு கால் பண்ணி நான் கால் எடுத்து பேசின உடனே கீழே வாடா உன்னை மீட் பண்ணணும்னு சொல்லி சொல்வாளோ? சேச்சே, இருக்காது. அந்த அளவுக்கு அவளுக்கு அறிவில்லை. அப்போ யாரா இருக்கும்?
ஹலோ சுரேந்தர்.
ஆ, அ- ஹலோ ஹலோ சொல்லுப்பா.
சுரேந்தர், ஒன்றும் இல்லை, நான் உங்கள் வீட்டு பக்கத்தில் தான் இருக்கேன்.
என் ஏரியா பக்கத்துலையா? ஏன் என்னாச்சு?
என் வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு, கொஞ்சம் இங்கே வர முடியுமா?
கரெக்டாக எங்கே இருக்குன்னு மட்டும் சொல்லு. இல்லை லொக்கேஷன் மட்டும் அனுப்பு, நான் ஸ்ட்ரைட்டாக வரேன்.
சரி, ஓகேடா.
ஓகேயா?